வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஜனனி அவர்களுக்கு மொழி தாண்டி கிடைத்த ஒரு வரவேற்பு. ஸோ எனக்கு தெரிஞ்சு இதற்கு முதல் இலங்கையிலிருந்து வந்த யாருக்குமே ஜனனி அப்படின்னாலே அவங்க வந்து புதிய சாதனைகளை வந்து பிக் பாஸ்ல எப்போ அவங்களுடைய முகத்தை Bigg Boss 6 Tamil அவங்களோட என்ட்ரியில் பார்த்தோமோ அதில் இருந்து பல சாதனைகளை கிரியேட் பண்ணி கொண்டு வந்த நபர், பல சாதனைகளை முறியடித்த நபர் தான் ஜனனி அவர்கள். ஸோ இன்றும் ஒரு சாதனை தெலுங்குல இதுவரைக்கும் எந்த வெளிநாட்டிலிருந்து வந்தவர்களோட விடயங்களும் அந்த பேச்சில் வரையில, ஜனனி அவர்களுடைய விடயம் தான் அந்த பேச்சில் வந்திருக்கு. அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். அடுத்தது ரவீனா அவர்களுக்கு கிடைத்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய வாய்ப்புகள். ஸோ Bigg Boss 7 தமிழுக்கு போன போட்டியாளர்களில் நான் வழக்கமாக சொன்னது போல பிரதீப், ரவீனா, மணி. ஸோ அவங்க தான் ஆஃப்டர் Bigg Boss வந்து ஜொலித்து கொண்டிருக்காங்க. அதில் முக்கியமாக மணி அண்ட் ரவீனா வந்து டாப்பில் இருக்காங்க. ஸோ ரவீனா அவர்களுடைய தரமான சம்பவம், அப்புறம் மணி ரசிகர்கள் பண்ணி கொண்டிருக்கிற தரமான சம்பவம், ஒரு திருவிழா மாதிரி இப்படி கொண்டாடுவாங்களா அப்படின்ற அளவுக்கு கிடைக்கின்ற தகவல்கள் வேற மாதிரி இருக்கு. கண்டிப்பாக மே 31 தரமான நிகழ்வுகள் இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது வந்து கமல்ஹாசனை வேணாம், சிம்பு தான் வேணும் அப்படின்ற மாதிரி மக்களோட பயமும் மக்களோட என்ன சொல்லலாம், மக்களோட ஒரு பிரார்த்தனையுமா தான் இருக்குது. So for the first time ஒரு Bigg Boss வரலாற்றில் எனக்கு தெரிஞ்சு 70-80% மக்கள் எப்பா சாமி ஏதாவது ஒரு அதிசயம் நடந்துடக்கூடாதா அப்படின்ற மாதிரி பேசுறதும் பல மக்கள் வேண்டுதல் வைக்கிறதும் வந்து புதுசாக இருக்குது. ஆனால் அது கரெக்டாக இருக்குது. அது என்ன விடயம் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் ஜனனி அவர்கள் வெற்றி மகள் அப்படின்னு தான் அவங்களுக்கு டைட்டில் கொடுக்கணும். முடியாததை நடத்தி காமித்தவர் தான் ஜனனி அவர்கள். நான் திரும்ப திரும்ப ஒரு விடயத்தை நான் சொல்ல காரணம், பார்க்கின்ற இளைஞர்களுக்கும் சரி, வயசு அப்படின்றது ஜஸ்ட் அ நம்பர். முயற்சியும் தன்னம்பிக்கையும் இருந்தால் முதுமை வந்து வராது. சரிங்களா? முயற்சி உடையானுக்கு முதுமை என்பது இல்லை. ஸோ அப்படி இருக்கக்குள்ள முக்கியமாக இலங்கையில் இருப்பவர்களுக்கு வந்து ஒரு ஆசை ஒன்று இருக்கு. நம்மளோட குடும்பத்திலேயே தமிழ் சினிமாவும் ஒரு பிள்ளையாக தான் வளர்ந்துருக்கோம். சின்ன வயசுலேருந்து நம்ம பாடலோ படங்களோ தமிழ் சினிமாவின் நட்சத்திரங்களோட முகங்களையோ பார்த்து தான் இலங்கையில் இருப்பவர்கள், முக்கியமாக யாழ்ப்பாணம் அங்கே இருப்பவர்கள், ஏன் சிங்கள சகோதரர்கள், ஸோ எல்லாருமே பல பேருக்கு வந்து தெரியும் தமிழ் சினிமாவில் நட்சத்திரங்களை தலைவர் அவர்கள், தளபதி தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள், தளபதி அவர்கள், இவங்களெல்லாம் தெரியாதவர்களே இல்லை. ஸோ அப்படி இருக்கக்குள்ள நம்மளும் அந்த முகங்களோட ஒரு முகமாக ஜொலிப்பமா அப்படின்றது பல பேருக்கு ஏக்கமாக இருக்குது. அது முடியுமா என்ற இருக்கைக்குள்ள முடியும் என்று நடத்தி காமித்தவர் தான் ஜனனி அவர்கள். அதனாலேயே அவங்க வெற்றி மகள் தான் பல பேருக்கு முன்னுதாரணம். இப்படி இருக்கைக்குள்ள தெலுங்குல வந்து ஃபேஸ்புக்கில் லட்சம் ஃபாலோவர்ஸை கொண்ட ஒரு ஃபேமஸான ஒரு குரூப் ஒன்று. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தமிழாக இருக்கட்டும், கன்னடாவாக இருக்கட்டும், தெலுங்கு சினிமாவாக இருக்கட்டும், மலையாள சினிமாவாக இருக்கட்டும், இந்தியன் சினிமாவில் இருக்கிற பிரபலமான ரீல்ஸை வந்து போடுறது வழக்கம். போட்டு அதை எப்படி சொல்லலாம், ஒரு மெமி மாதிரி கிரியேட் பண்ணுறது வழக்கம். ஸோ நான் வந்து 4-5 வருடமாக ஃபாலோ பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் இலங்கையிலேருந்து வந்த ஏன் Bigg Boss போட்டியாளர்கள் பல பேரது ரீல் கூட அந்த பேஜில் வந்ததில்லை. For the first time after long time வந்து ஒரு தமிழ் பிக் பாஸுக்கு போன ஒரு கண்டஸ்டன்ட், அதுவும் இலங்கையிலேருந்து வந்த ஒரு நபரோட ஜனனி மேம் அவர்கள் வந்து தெலுங்கு பாடல்களுக்கு ரீல் வந்து நிறைய போட்டிருக்காங்க. தெலுங்கு, கன்னட, தமிழ் அப்படின்னு இப்போ ரீசெண்டாக கலக்கி கொண்டிருக்காங்க இன்ஸ்டாகிராமில். அப்போ அவங்க ஒரு இது பாடல் ஒன்று அதை வந்து ஷேர் போட்டிருந்தாங்க. அங்கே வேறு லெவலில் வரவேற்பு இருக்குது. ஸோ யார் இந்த பொண்ணு அப்படின்ற மாதிரி பல பேர் கேட்டுக்கொண்டிருக்காங்க. ஒரு பக்கம் ஜனனி அவர்கள் தெலுங்கு விளம்பரங்கள், தெலுங்கு படங்கள்ல நடிக்க இருப்பதாகவும், தெலுங்கு படத்தோட ஒரு விழாவில் பார்த்ததாகவும் ரூமர்ஸ் நிறைய வருது. ஸோ ஆல்ரெடி ஜனனி அவர்களுடைய தெலுங்கு ஒஃபிஷியல் படத்தோட அப்டேட் வர முதல் அவங்கள வந்து அங்கே ரசிப்பவர்கள் அதிகமாக இருக்குது, அவங்களுக்கான ரசிகர்கள் அங்கும் கூடிக்கொண்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கக்குள்ள ஹாப்பியாக இருக்குது. இது ஜனனி அவர்கள் தொடர்பாக இன்று கிடைக்கப்பெற்ற அப்டேட், சரிங்களா? அடுத்தது வந்து ரவீனா அவர்கள். ஸோ நம்ம பிரபாஸ் அவர்களுடைய கல்கி அப்படின்னு ஒரு படம், அங்கே ஏதோ நம்பர் வரும். அந்த படம் வந்து பல கோடி செலவில் எடுக்கப்பட்டிருக்கு. அடுத்த மாதம் வர இருக்கு. அதில் கமல்ஹாசன் அவர்கள் ஒரு கெஸ்ட் ரோலோ வில்லன் ரோலோ பண்ணியிருக்காரு. அந்த வில்லன் ரோலோ கெஸ்ட் ரோலோ பண்ணதுக்கு 170 கோடி என்னவோ சம்பளம். அப்போ அந்த படத்தோட பட்ஜெட் எங்கே இருக்குன்னு நினச்சி பாருங்க. இப்போ அந்த படத்துக்கான ப்ரொமோஷன் வேலைகள் போய்கொண்டிருக்கு. ஒவ்வொரு மொழிகள்லையுமே அந்த படம் பல மொழிகளில் ரிலீஸ் ஆகுது. அப்போ அந்த ப்ரொமோஷனில் சோஷியல் மீடியாவில் இன்ஃப்ளூயன்சர் யார் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு பார்த்து அவங்களுக்கு வந்து அந்த வாய்ப்புகள் வழங்கப்படுது ப்ரொமோட் பண்ணுவதற்கு. ஸோ அதுலேயும் முக்கியமாக பிக் பாஸுக்கு போனவர்களை குறி வச்சு ஒரு ப்ரொமோஷன் ஒன்று நடக்குது. அப்படி இருக்கக்குள்ள அந்த படத்தில் ஒரு கார் ஒன்று, அது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ரோல் இருக்குது, பார்க்க பிரம்மாண்டமாக இருக்குது. அப்போ அதை தமிழ் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கின்ற ஒரு வாய்ப்பு ரவீனா அவர்களுக்கு கிடைச்சிருக்கு. அந்த வீடியோக்கள் வந்து இப்போ எல்லா சோஷியல் மீடியாலையும் அவைலபிளாக இருக்குது, வேறு லெவலில் பாருங்கள். இதுதான் வந்து உண்மையான க்ரௌத் அப்படின்றது. ஸோ ரவீனா அவர்களுக்கு இப்போ தான் 20 வயசு. அப்போது அவங்க இந்த ஃபீல்டுக்குள்ளே வர முதல் அவங்களுக்கு இந்த அவங்களோட பரம்பரையோ இல்லை அவங்களுடைய அப்பா அம்மாவோ பணக்காரர்களோ இல்லை இந்த செலிபிரிட்டி ஒரு குடும்பத்திலேருந்து வந்த ஒரு நபரோ இல்லை, தன்னைத்தானே செதுக்கி இப்போ ரவீனா அப்படின்னா பெரிய பட்ஜெட்டில் எடுக்கிற ஒரு கமல்ஹாசன், பிரபாஸ் அப்படின்றவங்க நடித்த ஒரு படத்தோட ப்ரொமோஷனை கூட இந்த பொண்ணுக்கு பண்ணால் வேற லெவலில் மக்கள்கிட்ட போகும் அப்படி என்பதான் ரவீனா அவர்களோட இமேஜ். ஆஃப்டர் Bigg Boss 7 தமிழுக்கு அப்புறம் அவங்களோட க்ரோத் வந்து வேற லெவலில் இருக்குது. இதுதான் உண்மையான வளர்ச்சி, உண்மையான வெற்றி. சல்யூட்டு ரவீனா. ஆல்ரெடி நான் ரவீனா அவர்கள்ட்ட லேர்ன் பண்ண ஒரு விடயம், நான் ஒரு முறையும் ஒவ்வொரு சீசனில் ஒருத்தரை பற்றி பேசக்குள்ள நம்ம வந்து அவங்க கிட்ட இருக்க நல்ல விடயங்களை எடுத்துக்கிறது வழக்கம். ரவீனா அவர்கள்ட்ட வந்து என்னன்னா அந்த நெகட்டிவிட்டியை கணக்கிலே எடுத்துக்க மாட்டாங்க. அதுக்கு பதிலாக தன்னுடைய திறமையை நம்புவாங்க. அதனால தான் இந்த வயசுல இந்த க்ரோத் அவங்களுக்கு சல்யூட். இது ரவீனா அவர்கள் தொடர்பான அப்டேட். அடுத்தது மணி அவர்கள். ஸோ மே 31 அப்படின்றது ஏன் அப்படின்றது எனக்கு தெரிஞ்ச ஒரு 4-5 நாளாக ஒரு கொஷின் மார்க்காக இருந்துச்சு. ஸோ மே 31 சம்பவம் பண்ணுறோம், மணி ரசிகர்கள் வருத்தனமாக இருக்காங்க அப்படின்னு நானும் நினைச்சேன். ஏதாவது கொலிஜை சீஃப் கெஸ்ட்டாக போகிறாங்க, கடல் தாண்டி போகிறதெல்லாம் அவருக்கு சர்வசாதாரணமாச்சு. எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ்க்குள்ளே போன ஒரு போட்டியாளரை கடல் தாண்டி சீஃப் கெஸ்ட்டாக அழைப்பது அப்படின்னா மணி அவர்கள் தான் ஃபார் the first time நான் பார்த்துருக்கேன். ஸோ அப்படி ஒரு நிகழ்வு போல இருக்குது அப்படின்னு நினச்சி கொண்டிருக்க மேட்டர் என்ன அப்படின்னா, 31ஆம் தேதி மணி மாஸ்டர் அவர்களுடைய பர்த்டே. பிக் பாஸுக்குள்ளே போன ஒரு போட்டியாளர் அவங்களோட பர்த்டேக்கு, அவருடைய பர்த்டே வருவதற்கு ஒரு 1 வீக்குக்கு முதலே நிறைய விடயங்கள் பிளான் போட்டிருக்காங்க. சாப்பாடு கொடுப்பது ஏழைகளுக்கு, முதியோர் இல்லம், சிறுவர் இல்லம் அப்படி கொண்டாடுறது, டான்ஸ் நிகழ்ச்சி நடத்துறது, ட்ரிபியூட் பண்றது அப்படின்ற மாதிரி வெறித்தனமா ஆண்களும் பெண்களும் இளைஞர்களும் பெரியவர்களும் ஒருத்தருடைய பர்த்டே, பிக் பாஸுக்குள்ள போன ஒரு போட்டியாளரோட பர்த்டேயை, முக்கியமாக சீசன் 7ல போன ஒரு நபரோட பர்த்டேயை செலிப்ரேட் பண்ண இருப்பது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஸோ மே 31 மணி மாஸ்டர் அவருடைய பிறந்த நாள். அதை கொண்டாட பல மக்கள் கடல் தாண்டியும் சரி உள்நாட்டிலையும் சரி வெயிட் பண்றாங்க. நானும் காத்திருங்க சிறப்பான சம்பவத்துக்கு. அதை பற்றி அப்டேட் தொடர்ந்து நம்ம சேனல்ல வரும், சரிங்களா? அடுத்தது Bigg Boss 8 Tamil Kamal Haasan அவர்கள் தான் நடத்த இருப்பதாக நம்ம வந்து ஃபர்ஸ்டே சொல்லிட்டோம். இன்னும் சைன் எல்லாம் பண்ணல. சைன் பண்ற வேலைகள் எல்லாம் ஜூலை ஆகஸ்ட் மாதம் அப்படி தான் நடக்கும், சரிங்களா? ஏன்னா அக்டோபர் 6, 13, 20 இந்த 3 டேட்ல ஒரு டேட்ல தான் ஷோ ஆரம்பிப்பார்கள். அடுத்த மாசத்துலேருந்து கான்டெஸ்டன்ட் 3 ஸ்டேஜ் கான்டெஸ்டன்ட் நம்ம அந்த அதுக்கான வேலைகள், தேர்தல் வேலைகள் நடக்கும். ஸோ கமல்ஹாசன் அவர்கள் சைன் பண்ணுறது ஆகஸ்ட் மாதம் தான். இந்த அப்டேட்டையும் நம்ம தான் ஃபர்ஸ்ட்டாக கொடுத்தோம் ஒரு 4-5 நாட்களுக்கு முதல். ஸோ அப்போ அதுலேருந்து சோஷியல் மீடியாலேயும் சரி, எனக்குன்னு ஒரு டீம் இருக்குல்ல, டீம் அப்படின்னா நம்ம ஒரு முறையுமே பிக் பாஸை பற்றி சப்போர்ட் பண்ணிக்கலாம். அந்தந்த டைம் நம்ம யார் யாருக்கு சப்போர்ட் பண்ணமோ அந்த மெம்பர்ஸ் எல்லாமே நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பாக இருக்கட்டும், ஃபேஸ்புக் குரூப்பாக இருக்கட்டும், அவங்களோட ஃபேன் பேஜஸாக இருக்கட்டும், நிறைய பேர் இருப்பாங்க. அதில் வந்து வாக்கெடுப்புகள் நம்மளும் வச்சோம், பல வேறு சில பேரும் வச்சோம். அதில் வர்ற ரிசல்ட் என்ன அப்படின்னா, கமல்ஹாசன் அவர்கள் கோஸ்ட் பண்ணாமல் சினிமாவில் அவர் ஃபோக்கஸ் பண்ணட்டும், இந்த Bigg Boss 8 தமிழை வேறொரு நல்ல கோஸ்ட்டுகிட்ட விட்டுட்டு போகட்டும் அப்படின்றதான் மக்களோட விருப்பம், என்னோட விருப்பமும் அதுதான். Bigg Boss 7 தெலுங்கு மாபெரும் வெற்றி பெற்றது. பிரதீப்பை போல அங்கே பல்லவி பிரசாத் அப்படின்னு ஒருத்தர் போயிருந்தாரு. சேம் கேம் பிளே தான். ஆனால் அங்கே நாகார்ஜுனா சார் அவர்கள் எந்தவித ஈகோவும் இல்லாமல் எந்தவித ஃபேவரிசமும் இல்லாமல் நேர்மையாக நடந்தபடினால தெலுங்கு பிக் பாஸை மக்கள் கொண்டாடுறாங்க, கொண்டாடினார்கள். அதுவும் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. அதற்கு உதாரணம், இப்போ தெலுங்குல வந்து செப்டம்பர் மாதம் தான் Bigg Boss ஆரம்பிக்க இருக்கு. ஆனா தெலுங்கு Bigg Boss சீசன் 8 பத்தி ஒரு சாதாரண ஒரு நபர், ஒரு 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிற ஒரு நபர் போட்டா கூட 50,000 60,000 வியூ போகுது. ஸோ எனக்கு தெரிஞ்சு Bigg Boss 8 தெலுங்கு கான்டெஸ்டன்ஸோட அப்டேட்டை 4 லட்சம் 5 லட்சம் பேரெல்லாம் இப்பெல்லாம் பார்த்துருக்காங்க. இது எப்படின்னா, ஒரு இப்போ விஜய் டிவியோ இல்லை ஒரு Bigg Boss நடத்துகிற சேனலோ ஒரு ப்ரொமோ போட்டால் வர்ற மாதிரியான வியூ, அது வந்து ஒரு சாதாரண நபரோட ரிவ்யூக்கு அப்டேட்டுக்கு போகுது அப்படின்னா அந்த அளவுக்கு Bigg Boss சீசன் 7 மக்கள் மத்தியில் ஒரு நல்ல பேராக பெற்றது. அதன் வெளிப்பாடு தான் இந்த Bigg Boss Season 8 தெலுங்குக்கு மக்கள் கொடுக்கிற வரவேற்பு. ஆனால் இங்கே வந்து மக்கள் மத்தியில் கமல்ஹாசனா ஐயையோ அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ ஏதாவது அதிசயம் இல்லை கமல்ஹாசன் அவர்களை நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு வேற நபருக்கு வழிவிட்டா கண்டிப்பாக மக்களும் ஒரு பாசிட்டிவாக இந்த சீசன் 8 தமிழை பார்ப்பார்கள் அப்படி என்பதான் மக்களோட ஒப்பீனியன். மக்களோட மக்களாக நானும் என்னுடைய ஒப்பீனியன் அதுதான். நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க மக்களே, சரிங்களா? பிரதீப் அப்படின்ற ஒரு நபருக்கு பண்ண துரோகம் எத்தனை சீசனாலும் மறக்கவும் அழிக்கவும் முடியாது, சரிங்களா? அதெல்லாம் நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.